வளர வேண்டும் வம்சம் என்றென்றைக்கும் வளர. அவர்கள் எந்த முகம் போனாலும் சாமி தங்க முகமான வேணும். அணைக்கர சுடலையோட அருளாலும் எம்பெருமான் சாஸ்தாவோட கிருபையாலும் உச்சினி மாகாளி அருளாலும் ஏனை அவர்களோட குடும்பம் எல்லாம் ஏனை வாழையடி வாழையாக அவர்கள் வளர்ந்தோங்கி செழிக்க வேண்டும். அன்று தொட்டில் நல்ல குழந்தை முதல் ஏனை கட்டில் நல்ல கிழவராறு ஏனை அவர்களோட குடும்பம் எல்லாம் என்றும் வாழையடி வாழையாக ஏனை வாழையடி வாழையாக அவர்கள் வளர்ந்தோங்கி செழிக்க வேண்டும். அப்படி ஆதி வாதாள உலகத்திலே வல்லரக்கனாகப்பட்ட ராட்டுதன் ஆண்டவன் சிவபெருமானை எண்ணி தவம் இருக்க வேண்டும் என்று அரக்கனோ தவச்சாலையை அலங்காரம் செய்கிறான்.
ஆமையா. ஆமா ஆமையா.
அவனோ சாந்து கொண்டு தரை மூழ்கி, சாந்து கொண்டு தரை மூழ்கி சந்தனத்தால் கோலம் போட்டான்.
ஆமா.
மாவு கொண்டு தரை மூழ்கி மஞ்சளாலே கோலம் போட்டான். வல்லரக்க ராசுதந்தான் பாலாலே தரை முழுகி பன்னீராலே கோலம் போட்டான். கோலம் போட்ட இடம் அதில வல்லரக்க ராசுதந்தான் தலைவாழை இலை விரித்து நாயகரை வைத்து வைத்தான். பெறநாளி நலமரக்கா பெற்றனை தேங்காய் பழம் தீபதூபம் ஏற்றி வைத்தான். வல்லரக்க ராசுதந்தான் ஆறு கால பீடம் போட்டான். ஆறு கால பீடத்தில கம்பத்தடி நாட்டுதானே கம்பத்தடி மேலையல்லோ கனத்த செப்பு குடத்தை வைத்தான். கனத்த செப்பு குடத்து மேல மாங்குளைய உடைத்து வைத்தான். மாங்குளைக்கு மேலையல்லோ மணியுருண்ட தேங்காய் மணியுருண்ட தேங்காய் மேல மஞ்சள் குல ஒன்று வைத்தான். மஞ்சள் குல மேலையல்லோ வல்லரக்க ராசுதந்தான் பொய்யா கொட்ட பாக்கு வை பொய்யா கொட்ட பாக்கு மேல எள்கடுகு ஒன்று வைத்தான். எள்கடுகு மேலையல்லோ பெருங்கடுகு ஒன்று வைத்தான்.
குறுங்கடுகு மேடையல்லோ கொத்தமல்லியதள வைத்தான். கொத்தமல்லியதள மேல கோழி முட்டை ஒன்று வைத்தான். கோழி முட்டை மேடையல்லோ கோழி முட்டை அரக்கன் குண்டூசி. அரக்கன் கோழி முட்டையின் மேலே குண்டூசியை நாட்டினான்.
ஆமையா.
ஊசி முனையின் மேல் வலதுகால் பெருவிரலை ஊன்றி நாசி அடக்கி அரக்கனோ ஊசி தவத்தை இருந்து வருகிறான்.
ஆமண்ணே.
ஒரு வருடம் இரு வருடங்கள் அல்ல, ஈராறு 16 வருடங்களாக ஈசன் சிவபெருமானை மனதிலே எண்ணி உண்ணாமல் உறங்கிடாமல் உடையவனை மறந்திடாமல் அண்ணன் தண்ணி அறிந்திடாமல் ஆண்டவன் திருப்புகழை மறந்திடாமல்
ஆமையா. எத்தனை பேர் ஐயா? சரி. ஆமா. ஆமையா. ஆமோ.
அரகரா சிவசிவா அண்ணாமலை நாதா அண்ணாமலை பாதகா ஆபத்திற்குடையோனை அனாதை ரட்சகா என்று ஈசன் சிவபெருமானை எண்ணியே அரக்கன் தவம் இருந்து வருகிறான்.
ஆமையா. என்று.
அப்படி வல்லரக்கனாகப்பட்ட ராட்சதன் தவம் இருந்து வாரும் பொழுது ஆதி கைலாச வாசலில் அரக்கன் தவத்தின் மகிமையால விளையாடாத கைலாசம் ஆடுதையா அசையுதையா நகராத கைலாசம் ஆதி கைலாசம் ஆதி நகண்டு மெல்ல ஆதி கைலாசம்.
ஆமையா. சரி. ஆமையா. ஆமோ.
ஆடாத கைலாசம் ஆடுகிறது அசைகிறது. ஆண்டவன் சிவபெருமான் பார்த்தா கைலாச மலையை ஆடுகிறது அசைகிறது.
என்ன என்ன
அப்படி யார் தவம் இருக்கிறார்கள் என்று ஆண்டவனோ ஞானத்தால் பார்த்தான்.
ஆமையா, யார் யாரு? ஆமையா,
அரக்கனின் தவத்தை ஆண்டவன் கண்டு அரக்கனுக்கு வரம் கொடுக்க வேண்டும் என்று சாம நடுச்சாம வேலை யாமசாம வேலையிலே ஆண்டவன் வாரபோது ஆதிபராசக்தி பார்வதிதேவி பார்த்தா, ஆண்டவா சிவபெருமானே, இந்த சாமாதி சாமன் சரிசாம வேலையிலே ஆண்டவன் எங்கு செல்கிறீர்கள்?
ஆமையோ. என்ன என்ன? ஆமா, என்ன என்ன? ஓ, என்ன என்ன?
ஆமா.
அம்மா பார்வதி,
ஓ,
எம்மா ஏ பார்வதி,
என் மேல ஒரு காலமும் உனக்கு சந்தேகம் வேண்டாம்.
வேண்டாம்மா வேண்டாம்மா.
அதோ பார்த்தாயா இமயமலை சாரலிலே ஆரோக்கிய வனத்திலே என்னை எண்ணி ஒரு அரக்கன் தவம் இருந்து வருகிறான்.
ஆமா.
அந்த அரக்கனுக்கு நான் வரம் கொடுக்க போறேன் அம்மா.
ஆமா.
ஆண்டவா, அரக்கனுக்கு வரம் கொடுக்க இதுவா நேரம்?
நல்ல நேரம்.
நீங்க காலையில போகணும், இல்ல ஒரு வார்த்தையாவது சொல்லிட்டு போகலாம்.
ஆமா. போலாமே.
என்ன சொல்லாம சென்றதாலே உங்கள் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை.
ஆமா.
அதனாலே அரக்கனுக்கு வரம் கொடுக்கணுமானா உங்கள் ஏவல் பிள்ளை நந்தி பகவானை அழைத்து அரக்கனை கைலைக்கு அழைத்து வாருங்கள் என்று சொல்ல, அப்படியே ஆகட்டும் என்று ஆண்டவனோ நந்தி தேவனை அழைத்து, ஏ அப்பா நந்தி தேவா, அந்த ஆருணிய வனத்திலே நீ இனி தவம் இருக்கும் அரக்கனை நீ கைலைக்கு அழைத்து வர வேண்டும் என்று சொல்ல, அப்ப பார்த்தார் நந்தி தேவன், ஆண்டவா சிவபெருமானே, நானே கைலாச பிறவி, அவனோ பூலோக பிறவி, அவனை நான் எப்படி கைலாசம் அழைத்து வருவது என்று சொல்ல, இந்த இரண்டு குளிகையை அரக்கன் கையிலேயே கொடுத்தையே ஆனா அரக்கன் முழுங்கினானே ஆனால் இரண்டு பக்கமும் அவனுக்கு ரெக்கை முளைக்கும், உன்னோடு கைலாசம் வருவான் என்று சொல்ல, அப்படியே ஆகட்டும் என்று நந்தி பகவானோ குளிகையை கையிலே வாங்கிக் கொண்டு அரக்கன் தவமிருக்கும் ஆருணிய வனத்துக்கோடு ஓடி வந்து அரக்கனை நந்தி பகவான் முன்ன பின்ன பார்த்தது கிடையாது.
சரி. ஆமா. ஆமா. ஆமா ஐயா. ஆமா. சரி. ஓ பகவானே. ஆமா. சரி. ஆமா. ஆமையா. சரி. ஆமா. ஆமையா. வந்து. சரி.
அரக்கனை காணாமல் நந்தி பகவான் தேடி தவிக்கிறார்.
ஆமா.
இன்னமும் காங்களைய அரக்கனை இன்னமும் காங்களைய எப்போ காண்பேனோ அரக்கனை எப்போ காண்பேனோ இன்னமும் காங்களைய. ஆடினார் ஓடினார் அரக்கனை காணாமல்,
ஆடினார் ஓடினார் அரக்கனை காணாம
அவரை தேடினார் ஓடினார் தெரியல அரக்கனை,
தேடினார் ஓடினார் தெரியாத அரக்கனை
எப்போ காண்பேனோ அரக்கனை எப்போ
எப்போ காண்பேனோ
இன்னமும் காங்கலையே அரக்கனை
எப்போ காணலையே.
எப்போ அரக்கா நல்ல அரக்கா என்று ஆண்டவனும் சொன்ன போது வல்லரக்க ராட்சதன்தான் நந்தி பகவானுடைய சத்தத்தை கேட்ட வல்லரக்கன் ஆண்டவன் தான் வந்து விட்டாரோ என்று தவத்தை விட்டு எழுந்து வருகிறான்.
ஆமா ஆமையா.
நந்தி பகவானை கண்டான் வல்லரக்கனாகப்பட்ட ராட்சதன்.
என்ன என்ன?
ஆண்டவன் என்றல்லவா வந்தோம், ஒரு பெரிய காலங்கள்லாம் வந்து நிக்கி என்ற அரக்கனோ நந்தி பகவானை அழைத்து, அப்பா நந்தி பகவானே, ஏ கால, என் தவத்தை கலைத்த உன்னை நான் சும்மா விட மாட்டேன், உனக்கு நான் சாபத்தை கொடுக்க போறேன் சொல்ல.
ஆமா. சரி. ஓ, என்ன? உன்னை நான் சும்மா விடவே மாட்டேன். ஆமா.
அப்ப பார்த்தார் நந்தி பகவான், அப்பா வல்லரக்கா, நீ சாபம் கொடுத்தா எனக்கு பலிச்சாலும் பலிச்சிடும்.
என்ன என்ன? ஓ, ஆமா.
ஆண்டவன் சிவபெருமான் உன்னை அழைத்து வர சொல்லி நான் உன்னை அழைக்க வந்தேன் என்று சொல்ல, ஆண்டவன் சிவபெருமான் அழைத்து வர சொன்னாரா?
ஆமா ஐயா. ஆமா.
உம்மோடு நான் எப்படி வருவது?
சரி.
அதற்கெல்லாம் நான் வரம் தாரப்பா.
ஆமா.
இந்த இரண்டு குளிகையை உன்னுடைய கன்னத்திலே ஒதுக்கினேயே ஆனால் 3.75 நாழிகை உனக்கு இறக்கை முளைக்கும், நீ என்னோடு கைலாசம் வரலாம் என்று சொல்ல நந்தி பகவானோ துடுகையை கையிலே கொடுக்க துடுகையை வாங்கினான், கன்னத்திலே ஒதுக்கினான்.
ஆமா. சரி. ஆமா ஐயா. ஆமா.
இரண்டு பக்கமும் ரெக்கை முளைத்தது. மேலே கீழே பறந்து பார்த்தான்.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
பார்த்தார் நந்தி பகவான், அப்பா வல்லரக்கா, இன்னைக்கு மேலே கீழே பறந்தான் கைலாசம் எப்ப போகுது, அதனாலே என்னோடு கைலாசம் வா என்று அரக்கனை கைலேங்கிரிக்கு அழைத்து வர வல்லரக்கம் பார்த்தான்.
ஆ. ஓ. ஆமா. சரி. ஆமா ஐயா. என்ன என்ன?
ஆதி கையிலே ஆண்டவன் சிவபெருமானை கண்டான்.
கண்டான்.
ஆண்டவனை அடிபணிந்து வணங்கி நிற்கின்றான்.
ஆமையோ.
ஓ முக்காலும் வளமை வந்தான், முக்காலும் வளமை வந்தான், முக்கணனை நமஸ்கரித்தான். நான்கு தரம் வளமை வந்தான், நாதனை தான் நமஸ்கரித்தான். வல்லரக்கராகுதந்தான். ஆண்டவனை நமஸ்கரித்து அரக்கன் அவன் வல்லரக்க ஈஸ்வரனை நமஸ்கரிக்க அப்ப ஆண்டவன் சிவபெருமான் பார்த்தா, ஏ வல்லரக்கா, என்னை எண்ணி 12 வருட காலம் தவம் இருந்தவன் நீதானே என்று அரக்கனை அன்போடு அணைத்து தன் அருகிலே அமர வைத்து, அப்பா வல்லரக்கா, உன்னுடைய தவம் போலே ஆண்டவன் இந்த உலகத்திலே கண்டதில்லை அப்பா.
ஆமா. ஓ. ஆமா. ஆமையா. ஓ. ஆமாப்பா.
இந்திரன் தவத்திலேயும் 7 பங்கு அதிகம், சந்திரன் தவத்திலேயும் கோடி பங்கு அதிகம் அப்பா.
ஆமா. ஆமாப்போ.
உனக்கு என்ன வர வேணுமோ என் இடத்துல கேளுதாரன் என்பார்.
ஆமா.
அப்ப பார்த்தா அரக்கன், ஆண்டவா சிவபெருமானே, உங்க அருளாலே எனக்கு ஒரு குறையும் இல்லை.
என்ன? ஓ. ஆமா.
இருந்த போதிலும் நான் வாங்க வந்த வரமே ரொம்ப சின்ன வரம். நான் வாங்க வந்த வரத்தை சொல்லணுமே, ஆனா ஆதிபராசக்தி பார்வதி மீதை நீங்கள் ஆணையிட்டு கொடுக்க வேண்டும் என்று சொல்ல ஆண்டவன் வரும் விதியை அறியாமல் ஆதிபராசக்தி மீது ஆணையிட்டு கொடுக்க அரக்கனோ ஆண்டவன் சிவபெருமானிடத்திலே, ஆண்டவா சிவபெருமானே, நீங்க படைத்த படைப்பால் நான் ஒரு மானிட பிறவி, எனக்கு 5 விரல் உள்ளது.
ஆமாப்பா. ஆமா. ஆமா. சரி. ஆமா ஐயா. என்ன என்ன? ஆமா.
இந்த 5 விரலுக்கும் அக்கினி தூண்டுவாமணி வரங்கள் வேண்டும் என்று சொல்ல அவன் ஆண்டவன் பார்த்தா, அப்பா நீ என்ன வரம் கேட்டாலும் எரிக்கிற வரத்தை மட்டும் கேட்காத, கோடி வரம் இருக்கையில இந்த கொடிய வரத்தை கேட்காத, நீ அதை தவிர என்ன வரம் வேணாலும் கேளு, நான் தாரேன் நானு.
ஆ. ஆமா ஐயா. என்ன? ஆ. கேட்காத கேட்காதப்பா.
கேளு, நான் உனக்கு தாரம்பா.
அப்ப பார்த்தா வல்லரக்கன், ஆண்டவா சிவபெருமானே, கேட்கும் வரத்தை தருவதாக பார்வதி மீது சத்தியம் செய்து விட்டேன், அதனால நான் கேட்கும் வரத்தை நிச்சயமாக தர வேண்டும் என்று சொல்ல ஆண்டவன் சிவபெருமானோ, நம்ம பிள்ளைதானே, நம்ம படைச்ச பிள்ளைதானே, அப்படி என்ன செஞ்சிட போறான், எனக்கு வரத்தை கொடுக்கவே கொடுக்கும், சாபத்தோடு வரத்தை கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவனோ வரக்கனுக்கு வரங்களை கொடுக்க வரங்களை வாங்கிய வல்லரக்காகப்பட்ட அர்ஜுனன்
என்ன என்ன? ஓ பகவானே. அமையா. சரி. ஆமா. ஆமையா. ஆமா. சரி. ஆமையா. ஆமா.
ஆதி பாதாள உலகம் சென்ற 56 தேசத்து அரசர்களையும் ஒடுக்க வேண்டும் என்று வருகிற வேளையில அவனுக்கு ஆகாத நேரம், அமிர்து போடும் காலம், மகாமுனி அந்த அறைக்கு வருகிறார்.
ஆமையா. சரி. ஆமையா.
அப்பா வல்லரக்கா, இந்த ஒரு ஒரு வாயை எங்க போயிட்டு வர?
ஐயா ஏ அழகா, என்ன கோலம் என்ன கோலம்போ?
ஆகா நந்தி பகவானே, நான் ஆண்டவன் சிவபெருமானை எண்ணி அரும்பெரும் தவங்களை செய்து ஆண்டவன் இடத்திலே பணிந்தவர்களை பாதுகாக்க என்னை எதிர்த்தவர்களை எரிக்க தூண்டுவ அக்னியும் தூண்டுவாமுனி வரங்களை வாங்கிட்டு வரேன்னு சொல்ல, ஆண்டவன் உனக்கு அள்ளி கொடுத்தாரா கிளி கொடுத்தாரா?
சரி. ஆமா. ஆமையா. சரி. ஆமா.
அவர் அள்ளியும் கொடுக்கல கிளியும் கொடுக்கல, தந்தேன் தந்தேன்னு சொன்னாரு, நானும் வாங்கிட்டு வந்துட்டேன்னாரு.
கொடுக்கல ஐயா அப்படின்னு சொன்னா நானும் வாங்கிட்டு வந்துட்டேன் ஐயா.
அட பைத்தியக்காரா, ஆண்டவன் யாரு வரம் கேட்டாலும் தந்தேன் தந்தேன் தான் சொல்லுவாரு.
என்ன என்ன அப்படிதான் சொல்லுவாரு.
ஆனா அதுல ஒரு பயனும் இருக்காது.
ஆமா. அப்போ
நீ வாங்கின வரத்தை பரிசோதனை செய்து பார்த்தாயா?
சரி.
பார்க்கலையே. நீ யார் மேல பரிசோதனை செய்து பார்க்கலாம்?
பார்க்கல. யாரோட பார்க்கலாம்?
நாரதா, உங்க மேல நான் பரிசோதனை செய்து பார்க்கட்டுமா?
ஓ, உங்கதான் பார்க்க வந்தேன்.
ஏ வல்லரக்கா, விவரம் சொன்ன ஏமலையே நீ பாக்கிய, நீ என்னை எரிக்கிறத காட்டிலும் ஆண்டவன் சிவபெருமானை நீ எரித்தே ஆனா கொடுத்த வரம் உண்மையா பொய்யான்னு உனக்கு தெரிஞ்சிடும்.
ஓ, ஆமா. சரி. ஆனா ஆமா ஆமா ஐயா.
அப்ப அரக்க மனசுல என்னன்னா, ஆண்டவன் சிவபெருமானை நாம் எரித்தோமே ஆனா ஆதி கைலாசம் நமக்கு தானே சொந்தம், இந்த பார்வதி நமக்கு தானே சொந்தம் என்று எண்ணாத எண்ணங்களை கொண்ட வல்லரக்கம் ஆண்டவன் சிவபெருமானை எரிக்க வேண்டும் என்று வளர்த்த கலா மார்பில் பாய்ந்ததை போல் வரம் கொடுத்த ஆண்டவனையை எரிக்க எண்ணுகிறான் வல்லரக்கன்.
சரி. ஆமா. சொந்தம் சொந்தம் ஐயா. சரி. ஆமா. ஆமையா. ஆமா. சரி.
அப்படி அரக்கன் என்னும் வேளையில ஆண்டவன் சிவபெருமான் இந்த அரக்கை என்னும் பொழுதுதான் நம்மளை எரிக்கணுமா இருக்கு.
ஆமையா. என்ன என்ன? ஆமா.
இவன் வர்ற வேகத்தை பார்த்தா நம்மளை எரிச்சாலும் எரிச்சிருவான்.
எரிச்சிருவா எரிச்சிருவா. வர வார்த்தை ஒன்றும் சரியில்லை.
அதனாலே இவன் வரும் இவன் அழியும் காலம் வரைக்கும் எங்காவது நாம் ஓடி ஒழிய வேண்டும் என்று இசையில ஓடினோம்னா எட்டி பிடிச்சாலும் பிடிச்சிருவான் என்று தன்னோடு தேவதி மூவர்களையும் வரவழைத்து ஆண்டவன் சிவபெருமானோடு யார் யாரெல்லாம் ஓடி ஒழிகிறார்களே ஆனா வானவர் ஓடினார், வளையவர் ஓடினார்,
சரி. ஆமா. அழைத்து யாரு? ஆனவர் ஓடினார்,
அனை வானவர் ஓடினார், வளையவர் ஓடினார்,
ஆனவர் ஓடினார்,
ஆவி இந்திரர் ஓடினார், சந்திரர் ஓடினார்,
ஓடினார்,
சூரியன் ஓடினார், சுகேசன் ஓடினார். இதனை அவரவர்கள் வாகனத்தில் அவரவர்கள் ஓடினார். இதனை எருமக்கீடா வாகனத்தில் யமதருமன் ஓடினார். இதனை ஆட்டுக்கீடா வாகனத்தில் அக்னி தேவன் ஓடினார். இதனை ஆட்டுக்கிடா வாகனத்தில் அக்னி தேவன் ஓடினார். இதனை அன்னப்பச்சி வாகனத்தில் அழகு பிரம்மன் ஓடினார். இதனை முந்தழகி வாகனத்தில் வருணதேவன் ஓடினார்.
வாகனத்தில வர்ணதேவர் ஓடினார்.
என்னை மூவர்களும் ஓடினார், முனிவர்களும் ஓடினார்.
மூவர்களும்
என்னை முக்கத்து முக்கோடி தேவர்களும் ஓடினார்.
முக்காடி தேவர்களும் ஓடினார்.
என்னை 48,000 கோடி சிதிமார்களும் ஓடினார்.
48,000 ரிஷிமார்கள் ஓடினார்.
அவனை அகத்தீசர் ஓடினார், புலத்தீசர் ஓடினார்.
அகத்தீசர் ஓடினார், புலத்தீசர் ஓடினார்.
அங்கே அழகு கலை கோட்டு மாமுனியும் ஓடினார்.
அழகு காலை கோட்டு மாமுனியும் ஓடினார்.
என்னை படைக்கும் தொழில் வேண்டாம் என்று பிரம்மதேவன் ஓடினார்.
தேவன் ஓடிவிட்டு பிரம்மாதேவன் ஓடினார்.
அங்கே கணக்கை போட்டுவிட்டு சித்திரபுத்திரன் ஓடினார்.
கணக்கை போட்டுவிட்டு சித்திரபுத்திரன் ஓடினார்.
என்னை குடையை போட்டுவிட்டு குண்டோதரன் ஓடினார்.
குடையை போட்டுவிட்டு குண்டோதரன் ஓடினார்.
என்னை புள்ளிமயில் வாகனத்தில சுப்பிரமணியன் ஓடினார்.
புள்ளை மாதே வாகனத்தில் சுப்பிரமணியம் ஓடினார்.
அவன் மூத்த மகன் கணபதியோ ஆண்டவனை வழிமறித்தார்.